அப்படி வந்துட்டு கொண்டாட வந்துட்டு
ஹலோ, கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
குடியிருக்க உங்களுக்கு குடிமனுக்கு தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாதைய விட்டு விலகி கொஞ்சம் பக்கமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அது விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
செஞ்சு வேண உடி மாத்தி செந்தமல் இசு கூட்டி பல கதை சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
கூட மாத்தி மாத்தி போட்டு சொல்லி லா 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 லா.
கொள்ளடி போ நடிக்கட்டும், கூட்டு கலவணி சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும்,
அடிக்கட்டும் அடிக்கட்டும், சேரட்டும் சேரட்டும், ஆடட்டும். அட கமலா
தொலையட்டும். நம்ம கிட்ட இருக்குது அதனால நம்ம வாழ்க்கை கலையாலே நாடு நடிக்கிற நம்மளுக்கு நாட்டுல ஒரு வேணுமுங்க.
யாரு தாராரே? கிடையாது கிடையாது. உங்களுக்கு எங்களுக்கு
கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன், வணக்கம் வந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். அப்படி அருமையான முறையில் மிக சிறப்பாக பேரன்பர்கள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனதருமை அன்பு சார்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனதருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும், நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், பூதிக்காளியல் குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும்
ஏப்பா இந்த வசந்துக்கெல்லாம் அடிக்கிறாரு அந்த ஆல்ரவுண்டுக்காரரு பெரிய ஆளா இருப்பாரோ?
ஆமா வாயா என் சித்தப்பை வாயை திறந்தாலும் அடிச்சிருவான்.
அதானே விவசாயம்.
உங்க வாயா திறந்தாவா?
ஆமாம், யாரு திறந்தாலும்.
பூலாகாரி பூதி
ஆமா, அதனால் சிறப்புமிகு இந்த நாடகத்தை காண வருகை தந்துள்ள அன்பு சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் ஏதேனும் குற்றங்கள் இருந்தால் குற்றத்தை மன்னித்து நல்லாசு தரும்படி கேட்டுக்கொண்டு அதை வாங்கலாம் புதிய போச்சுப்பா. அதனால சிறப்பான முறையில் நன்றிகளை தெரியப்படுத்துகிறோம். நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆடுறா போய்க்கிருக்கணும். ஆமா, அருமையான முறையில் நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சாச்சுன்னா இதுல கோமாளி வந்தாச்சுன்னா வேலையை பார்த்தே இருக்கணும்.
அப்படி சொல்ற சங்குமனே.
அப்படின்னு எத்து சங்கடா புதிகாலி. இப்போ என்ன சொல்றது கேட்டீங்கன்னா, நாடகம் நல்லது ஒரு நாடகம்.
சரி,
நம்ம மேடையில் நடக்காத நாடகமெல்லாம் கிடையாது, நிறைய நாடகம் நடக்குது.
ஆமா,
ஆனால் என்னதான் நாடகம் நடந்தாலும் இன்றைக்கு நடக்கின்ற நாடகம் என்ன நாடகம் என்று பபுனா வந்த நான் கண்டிப்பாக சொல்லணும்.
உண்மை.
ஏன்னா இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் குகுனை மணந்த குறிஞ்சி மலர்.
நோ This is love story. இது ஒரு காதல் கதை.
காதல் கதை. எச்சிக்கலை முண்டங்க லவ் பண்ணியிருக்கியா
அட ஆமா ஆமான்னு சொல்லியா விளங்காதா?
சித்தப்பு? இது உண்மைக்குமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி தான். முருகப்பெருமானே வள்ளிய காதல் தான் கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமா.
காதலிக்கிறது தப்பு கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் காதலை எதுக்குறேன், சில பேர் மாதிரி மிதிக்கிறேன் கிடையாது.
ஏன் அப்படி
காதல் காதல் மிகவும் புனிதமானது. ஆனா எல்லா பேரும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும்.
சொல்லுங்க தம்பி.
சில பேர் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவேன், லவ் பண்ற பிள்ளைகிட்ட அவன் சொல்ற டைலாக் இது, நான் உன்னைய உண்மையா காதலிக்கிறேன், நான் உன்னைய உண்மையா காதலிக்கிறேன்.
என்ன டைலாக்? என்ன டைலாக்?
லவ் பண்றப்ப சொல்லுவேன், உனக்கு ரத்தம் கொடுப்பேன், உனக்கு முத்தம் கொடுப்பேன், உன் மூத்திரத்தை கூட குடிப்பேன்டுவேன்.
எதா இருந்தாலும் சாப்பிடுவோனா? அப்படியா?
எச்சியெல்லாம் நக்கு வாங்க துப்பி போட்டா.
சீ கருவ என்ன மாப்பிள?
அத புடி.
லவ் பண்றப்ப அப்படித்தான் இனிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே உண்மையான காதல்னா எது தெரியுமா?
என்ன தம்பி
உண்மையான காதல்னா தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டிய காதலிக்கிறதா உண்மையான காதல்.
ஏத்துக்கிற விஷயம்.
கை தட்டினவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனா இங்க சில பேர் என்ன பண்றான்னா, பொண்டாட்டிய காதலிங்கடான்னா அடுத்தவன் பொண்டாட்டிய வரட்டுறாங்க தூமிய குடிச்சு.
அது என்ன ஆவனா நாய? ஏண்டா சொன்னது நீதான்டா, சொல்ற நீதான்டா.
ஏய் ரெண்டு மொட்டுன்னு எனக்கு தெரியும்.
இது அனைத்தும் டிஎம்ஏ, இது அனைத்தும் டிஎம்ஏ அருண் அவர்களிடம் குடித்த
நீ படு முட்டுறா.
நான் என்ன கேட்கிறேன், காதல்ல ஒன் சைடும் பண்ணலாம், டூ சைடும் பண்ணலாம்.
ஞானப்பால்.
கடைசியில நீங்க பொம்பளை கிடைக்கலன்னு முண்டை சூசைடு மட்டும் பண்ணிக்கிற கூடாது.
அதுக்கு ஒரு நாடகம் போடுவோம்.
சித்தப்பு, இந்த உலகத்திலேயே உண்மைக்குமே இங்க இருக்கிற சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லவா, இந்த உலகத்திலே கொடுத்து வச்சவங்க யார் தெரியுமா?
யார் தம்பி?
பெண்கள் மட்டும்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ஏதோ சொல்றேன்.
என்ன
புல்லாம் பார்வே நகை நட்டை போட்டு சேலை கட்டி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்களே சிரிச்ச முகத்தோட.
ஈஹின்னு?
ஆனா பக்கத்துல அவங்க புருஷனப்பெல்லாம் பாரு லூசு மாதிரியே உட்காந்துருப்பான் மனுஷன்.
ஏன் தம்பி?
ஏன்னா காசு மசரப்பெல்லாம் கொடுத்து கொடுத்து தெருவில் உட்கார்றது ஆம்பளை மட்டும்தான்.
அது தலைவிதி.
ஆனா அப்படியே ஆம்பளை காசு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்தாலும் எல்லா ஆம்பளையுமே எல்லா பொண்டாட்டியும் மதிக்கிறது கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு சில வீட்டுல பொண்டாட்டி கோயிலை கட்டிட்டு கும்பிடுது, ஒரு சில பொண்டாட்டி இதுல போட்டுக்கிட்டு மிதிக்குது.
என்ன சொல்றீங்க?
ஏன் இதை சொல்றேன் கேட்டீங்கன்னா, இங்க ஒரு சில ஆம்பளைக்கு ஒரு விஷயம் இருக்கு, நம்ம பொண்டாட்டி தானே ஈஸியா அவளை ஏமாத்தி போறோம்னு நம்ம நினைப்போம்.
சரி,
ஆனா நம்ம பொண்டாட்டி நம்மளை விட கிரிமினல்ன்றதை நம்ம ஒத்துக்கிறணும்.
இதனால் தாங்கள் கூற வரும் கருத்து?
கருத்தை நல்லா கேளுவேன். நம்மதே பெரிய ஆளு, நம்ம பொண்டாட்டிலாம் அப்படி ஓரம் கட்டி போறோம்னு யாரும் நினைக்காதீங்க.
சரி,
பெரிய பெரிய இடத்துலதான் சிசிடி கேமரா மாட்டுவேன். நம்ம கிராமத்துலலாம் சிசிடி கேமரா கிடையாது.
ஆமா தம்பி.
நம்ம கிராமத்துல சிசிடி கேமரா இருக்கு.
சிசிடிவி கேமரா கிராமத்துல எப்படிடா இருக்கு?
இருக்கிற யாரு சிசிடி கேமரா தெரியுமா?
என்னடா எப்படி?
4 கிழடு கட்ட இருக்கு பாரு, அதுதான் சிசிடி கேமரா. என்ன இருக்கு எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே திரியுங்க. கடைசியில ஜெனரேட்டர்ல ஓட்டு மாதிரி ஓட்ட, உனக்கு தெரியுமா அவ வீட்டுக்குள்ளேயே அவன் போறாண்டி.
என்னடி சரி,
உனக்கு தெரியாது, அவளை தாண்டி 5 வருஷமா வச்சிருக்கான்.
எதை புடிச்சு?
அந்த மூத்த பையனே அவளுக்கு பிறந்ததாண்டி. ஒரு சோழியை முடிச்சிருங்க, ஒரு எபிசோடியே ஓடி முடிச்சிருங்க.
ஆடாங்கொம்மால.
அடங்க வாத்தால.
ஏன் இதை சொல்றேன் கேட்டீங்கன்னா, இப்படித்தான் ஒரு முரட்டு பொம்பளை ஒருத்தி இருந்திருக்கா.
சரி, முரட்டு பொம்பளை தம்பி.
ரத்த தண்டி நல்ல முரட்டு பொம்பளை. இவளுக்கு புருஷன் ஒருத்தர் இருந்திருக்கா, ஆளு ஓந்தி கிடக்கா.
ராமர் சித்தப்பா மாதிரி.
அதேதான் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த வீட்டுல வந்து ஆம்பளை தான் பொம்பளையா இருக்கியா, பொம்பளை தான் ஆம்பளையா இருக்கியா.
புரியலையே.
புரியலையா? கதையை கேளுங்க. இந்த வீட்டுல எப்படின்னா, இந்த முரட்டு பொம்பளை தான் டெய்லி வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வரும்.
தேங்காய் உரிச்சு
ஆமா, இந்த ஆம்பளை நாசம் பத்து போறேன் வீட்டுக்குள்ளதான் இருப்பான். துணிமணி துவைக்க, வட்டி சம்பு விளைக்க, பிள்ளைங்க வெளியே கிளிய போச்சுன்னா கழுவி விட, இதுக்குத்தான் இந்த ஆம்பளை வீட்டுல இருக்கான்.
குண்டி அழுவ
இந்த பொம்பளை தான் பாவம் குடும்பத்தை காப்பாத்துவியா. ஆனாலும் இந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம், என்னடா டெய்லி நம்ம வேலைக்கு போறோமே, நம்ம புருஷங்கார வீட்டிலே இருக்கானே, இவன் வீட்டுல தான் இருக்கானா, நம்மளை வேலைக்கு பத்தி விட்டு எங்கிட்டு ஊர் சுத்த போயிடறானான்னு இந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம்.
இல்ல நாட்டா. சரி,
10 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 11 மணிக்கு புருஷனுக்கு போன் அடிக்குது.
கிர் கிர்
ஆமாடி ராசாத்துக்கு நீ வேணுங்கிறது. போன் அடிக்குது. எடுத்தா புருஷன்கார அட்டன் பண்றான். ஹலோ, என்னம்மா, ஏங்க என்ன சொல்லுமா? ஏங்க நான் வேலைக்கு வந்துட்டேங்க. சரிம்மா சரிம்மா, வேலையை பார்த்து பாரு. அதெல்லாம் நான் பார்த்து பார்க்கறது இருக்கட்டும், எங்க இருக்க?
சங்கு இருக்கட்டும்.
ஏம்மா வீட்டுலாமா இருக்கேன். உண்மையை சொல்லுங்க, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. எங்க இருக்கீங்க? ஏமா நீ தானமா வீட்டுல விட்டு போனா, இப்பதாம்மா வட்டு சம்ப விலைக்கு போட்டிருக்கேன். என்னம்மா பொய் சொல்லக்கூடாது. வீட்டுல இருக்கியா எங்கிட்ட ஊர்மையா போயிட்டியா? உன் தலைமையில சத்தியமா நான் வீட்டுலாண்டி இருக்கேன்ட்டியா. இந்த பொம்பளைக்கு நம்பிக்கை வரல.
நம்பல.
எங்க நீ வீட்டுல தான் இருக்கேன்னா நேர அருப்பாங்கரைக்கு போய் மிக்சிய போட்டு காட்டு, அப்பத்தான் நம்புவேன் இருக்கா. எப்படி டெஸ்ட் பண்றவாரு.
சரி,
இவனும் பிள்ளை செல்போனை கொண்டுகிட்டு போறியான். ஏம்மா மிச்சிய போடுறேன் கேளுமா.
கிர் கிர்
கிரு கிரு பாத்தியாமா மிச்சி ஓடுற சத்தம் கேக்குது இல்ல?
கேக்குது.
ஆமாங்க வீட்டுல தாண்டி இருக்கேன். வயடி போன பாச்சுட்டா. மறுநாளும் போன் அடிக்கிறான். ஏங்க என்னம்மா இன்னைக்கு எங்க இருக்கியா? யாரா லூசு முண்டா, வீட்டுலாண்டி இருக்க. ஏண்டி என்ன எச்சு துப்பிக்கிறப்பா முகரைய பாரு.
லூசா இருந்தா துணியை சுத்திக்கிறணும்டா.
சொல்லுடி, எங்க வீட்டுல இருக்கீங்களா? ஆமாம்மா. எங்க இன்னைக்கு போய் மிச்சிய போட்டு காட்டு. திருந்த மாட்டா போலடா.
கிர் கிர்
கிர்ரு கிர்ரு கேக்குதாடி? ஆமா ஆமா, வச்சு தொலை. வச்சுட்டா. இப்ப தேவளுக்கு சந்தேகம் அதிகமாயிருச்சு.
ஏ என்ன?
2 நாளா போன் அடிச்சு கேட்ட லூசு முண்டை 3ஆ நாள் போன் அடிக்கல.
ஆமா,
நேர சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு போயிட்டான்.
போவோம்
கண்டுபிடிச்சு விடணும்.
வீட்டுக்கு போனா வீட்டுல மயங்காரன் மட்டும்தான் உட்காந்துருக்கேன், புருஷன்காரன ஆளை காணா.
அச்சச்சோ,
வந்துச்சு கோவம்.
நேரம் அப்ப.
ஏய் எங்கடா கொப்பைக்காரு, எங்கடா போனா? வீட்டுல ஆளை காணா, அவன் எங்கடா போனா? இந்த பொம்பளை கத்துன வத்துல டிவி பார்த்துக்கிற இருந்த மயங்காரன் அரண்டு போய் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
சரி, என்னன்னு
என்னாண்டே தெரியலம்மா, அப்பா 2 நாளாவே நீ வேலைக்கு போன பின்னாடி அப்பா மிச்சிய தூக்கிக்கிட்டு வெளியே வெளியே போயிடாருன்னு இருக்கா.
அப்ப என்னடா நடந்தது?
இந்த முண்டை மிச்சிய தூக்கிக்கிட்டே திருச்சிருக்காட்டா எங்கட பார்த்தாலும்.
ஏண்டா தம்பி, அவனாவது மிக்சி சின்ன பொருள், திடீர்னு அருண் வப்பாட்டி வீட்டுக்கு போனாருன்னா பெட்டியை தூக்கிட்டாரா?
சரி இப்படியே தூக்கி
என்னடா என்ன?
இந்த புருஷனை சந்தேகப்படுற
ஐயோ
ஆனா தூக்கிக்கிட்டு போனா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்க கரைச்சா காவடி எடுத்த மணிக்கு டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு.
கரைச்சா காவடி எடுத்தது மாதிரி.
புருஷனை சந்தேகப்படுற லூசு முண்டை ஒரு நாளைக்கு மிச்சம்னு ஒரு நாளைக்கு கிரேண்டுன்னு இருக்கணும். அப்பதான் மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பேன். நீ டெய்லி மிச்சியவே சொல்லுவ. அந்த லூசு முண்டை அவன் பிள்ளைய கக்கத்துல இருக்கிற மாதிரி இடிச்சுக்கிட்டே தெரிஞ்சிருக்கான்.
அட பாவிகளா,
சித்தப்பு இதெல்லாம் ஏன் சொல்ல வர்றேன்? இப்படியும் ஒரு சில ஆம்பளைகள் பொண்டாட்டிக்கு பயந்துதான் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். எல்லாம் ஏன் பொண்டாட்டிக்கு ஆம்பளை பயப்படுறேன்னா பொண்டாட்டினா கொடூரமான முகமா?
பொண்டாட்டினா மிரட்டி வைக்கணும்டா.
ஏ ஏ யார் சொல்றது?
பொண்டாட்டி எப்படி முத மிரட்டுறது? ஏ பொண்டாட்டி எப்படி முத மிரட்டுறது? தம்பி நீ நினைக்கலாம் தப்பு.
என்ன
பொண்டாட்டி எல்லாம் மிரட்டக்கூடாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற சாமி மேல சத்தியம்னு சொல்லுவாங்க.
சரி
உண்மைக்குமே ஆம்பளை கிட்ட ஒரு கர்வம் இருக்கும், மண்டக்கணம். என்னால கவனிச்சு பாருங்களேன். ஒரு ஆம்பளைய நம்ம எழுத்து பேசிட்டோம்னா ஆம்பளை சொல்ற முத வசனம் என்ன? ஏய் நான் தானே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், நான் சொல்றதை கேள்றிம்பேன். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே உண்மைக்குமே நாயா வேலை பார்க்கறவங்க யாருன்னா பெண்கள் தான். 5 மணிக்கு எந்திரிக்கணும், வாச தண்ணி தெளிக்கணும், வீடு வாச கூட்டணும், திருப்பி ஒலைய பற்ற வச்சு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு வேணும் வர முடியும் அனுப்பிவிடணும். பிள்ளைகளுக்கு போய் ஸ்கூல் ஏற்றி விட்டு டாட்டா காட்டிட்டு திருப்பி புருஷனுக்கு சோறாக்கி விட்டு வேலைக்கு பற்றி விட்டு வீடு வாச கூட்டணும், திருப்பி துணிமணியை துவைக்கணும், திருப்பி சீரியல் பார்க்கணும், திருப்பி 3 மணிக்கு ஒலைய பற்ற வைக்கணும், திருப்பி வீடு வாச கூட்டணும், திருப்பி பற்ற வைக்கணும், வீட்டு பள்ளிக்கூடம் போன திருப்பி கூட்டி வரணும், பிள்ளைகளுக்கு துணிமணியை துவைச்சு போடணும், மறுபடியும் சாயங்காலம் 6 மணிக்கு ஒலைய பற்ற வைக்கணும், சோறாக்கணும், வீட்டுக்கு வர புருஷனுக்கு மறுபடியும் சோறு ஊற்றணும், திருப்பி வட்டி சம்பளம் விலைக்கு போட்டு இதுக்கு தூங்கத்துக்கு நைட்டு 10:30 ஆகும். இப்படி தானத்தா நீங்களாம்
சரி,
அதுக்கப்புறம் இந்த புருஷக்காரன் இல்லை, அதை காட்டில் இந்த புருஷக்காரன் அத்தனை மணிக்கு போயிட்டு வருவான்.
பாவம் அப்படி நாயா வேலை வைக்கிறீங்க. அப்பத்தே ஆம்பளைக்கு ஒரு இது வரும்.
என்ன?
இதுக்கு இப்படி வேலை பார்க்குதுங்கல்ல, வேலை பார்த்த அலுப்புல அப்பத்தே குறுக்கு வலிக்குதுன்னு காலை நீட்டி அசந்து போய்
ஆமா.
சப்பா
உக்காருங்க. அப்பா அப்படின்னு அந்த நேரம் புருஷங்கார வீட்டுக்கு வந்துருவான்.
ஆ ஆ
இவன் ஆம்பளைன்ற கத்தை காட்டுவான். ஏய் அறிவு இருக்காடி, இப்படிதான் ஓத்தா விட சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
ஆ
என்ன ஆம்பளை வர்ற என்னடி காலை நீட்டி ஏ மடக்கடி மடக்கடி காலை மடக்கி உட்காருங்க.
ஆ
யார சொல்லுவேன்?
பொண்டாட்டியா?
பொண்டாட்டிய.
ஆமா ஆமா.
ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது.
என்ன சொல்றீங்க?
அவ காலை தூக்கி இவன் தோல் மேல போட்டிருப்பா,
ஆ
சரி, எதுக்கு
இன்னும் கொஞ்சம் ஏத்தி போடும்பியா. நக்கிறதுக்குடா துணியை குடிக்கி.
இதெல்லாம் கேட்கிறான் பாரு.
தம்பி தம்பி, உன் வீட்டுல எப்படியோ ஊர்ல எப்படியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்.
அவன் எதுக்கோ போட்டு போற, உனக்கு என்ன வலிக்குது? சரி
நான்லாம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை நாடகத்துக்கு போய் வந்தாலும் சரி, நான் வீடு போனதோட்டிக்கு என் பொண்டாட்டி அண்ணன் ஆதாரம்லாம் பட்னியா உட்காந்துருப்பாடா.
ஏய் ஏழே,
அது என் சித்தி உன் மேல வச்ச பாசம்.
ஆமா கிழிச்சா நான் போய் தாண்டா சமைக்கணும் விளங்காதவளை.
ஏன் கேவலப்பட்டவன் கேவலப்பட்டவன் ஆம்பளை வர்க்கத்துக்கே அசிங்கமாடா.
ஆனா இது ஊரறிய சொல்றான் பாரு, வெக்கம்.
ஒரு ஆம்பளை போய் வெக்கம் இல்லாம பொம்பளை மாதிரி சோறாக்குன்ற.
மானம் கட்டவள வாழ்ந்தா தங்கராசு மாதிரி வாழ கத்துக்கிறா.
நீங்க எப்படி தம்பி?
நானும் அந்த பொம்பளை மாதிரி சோறுல சி கேவலம்.
தம்பி அது அது அதுவும் ஒரு கலை தானே.
சி நிப்பாட்டியா முதல்ல. வாழ்ந்தா தங்கராசு மாதிரி வாழணும்.
ஏ தம்பி சொல்லுப்பா.
நீங்க யாரு கூட
நானும் அந்த பொம்பளை மாதிரி சோறுல ஆக்க மாட்டேன்.
ஏ சொல்லியா?
டீசெண்டா வட்டி செம்பு விளக்குறதோட நிப்பாட்டிக்கிருவேன்.
தம்பி? Come here. ஏண்டா நானாவது சமையல் வேலை வீட்டுக்குள்ள, நீ வட்டி சம்பு வெளியே இல்லடா வளர்க்கணும், உனக்கு வெக்கம் இல்லை?
தம்பி எதுக்கு வெக்கப்படணும்? நான் வட்டி செம்பு விளக்குனாலும் நான் தான் விளக்குறேன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
அது எப்படி
என் பொண்டாட்டி நைட்டியை போட்டு தள்ள துண்டை போட்டு உட்காந்தனா பின்னாடி பார்த்தா பொம்பளை தான் விளக்குற மாதிரி.
பாத்ரா யாரும் ஆட்சி விட்டு போயிடாம?
ஐயோ எந்த ஒரு
நம்ம வீட்டுல சரி, பெட்டிக்கார வீட்டுல எப்படி?
நான் துணிமணி துவைக்கிறதோட சரிதான்.
அப்படியா அப்படியா அப்படியா?
நீங்களுமா நீங்களுமா? அட கொம்மால
அடங்கொப்பால. இப்ப நான் இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். புள்ள என் கூட பிறந்த பொறப்பா உட்காந்துருக்கீங்க. நான் பப்புனுக்காரன்னு மட்டும் என்னை தயவு செய்து பார்க்காதீங்க.
ஏப்பா
உங்க கூட பிறந்த ஒரு அண்ணன் தம்பியா நினைச்சு பார்த்தா சரி. உங்க எல்லா பேருக்குமே உங்க குடும்பம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நான் ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். முக்கியம் அந்த கல்யாணமான பெண்கள் உங்க காது கொடுத்து தயவு செய்து கேளுங்க.
என்ன அப்படி கெஞ்சி கேட்குற
உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இந்த விஷயத்தை சொல்றேன்.
சொல்லுங்க.
கல்யாணமானவங்க கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்க வாழ்க்கைக்கு இது ரொம்ப உதவும். நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம்னு நினைக்காதீங்க.
ஆ பாசம்டா.
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
டேய் டேய்,
சைடு.
ஏ சைடு நிறைய பேர் வப்பாட்டிக்கு தானே கொடுக்குறாங்க காசை, லக்கு லக்கா கட்டுறியா?
இப்பதான் குடும்பத்தை நீ கலைச்சி விடுற. ஏப்பா டெய்லி டெய்லி அல்வா வேண்டியது கொடுக்குறான்,
ஆமா ஆமா,
ஆமா, நிறைய பேர் அப்படித்தான்
அதுக்கு என்ன செய்ய?
உங்க பேக்குக்குள்ள 2 பாக்கெட் அல்வா கிடந்துச்சு எனக்கு.
இருக்கேன்.
டேய்
அது எத்தனாவது கொண்டாட்டிக்கும். நான் என்ன சொல்றேன், எல்லா பேருக்குமே பிரச்சனை இருக்கும்.
டேய்,
பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா பிரச்சனையை சமாளிக்க கத்துக்கிறணும், அதுதான் இங்க பெரிய விஷயமே. என்னங்க, தப்பு செய்யறது இயல்பு, தப்பு செய்யறது இயல்பு.
அதனாலதான் இந்த வண்டி ஓடிட்டு இருக்கு.
அந்த தப்பை சரியா செய்ய கத்துக்கிறணும், இது உண்மைதானே?
எஸ்,
ஆனா நிறைய பேருக்கு தப்பையே தப்பு தப்பையா செய்வான்.
ஏன்
செய்யறதே தப்பு, அதை லூசு முட்டை தப்பு தப்பா செய்வான்.
வாழ்க்கையே தப்பா தான் பண்ணுவான்.
ஏன் அப்படி
ஏன் அதுனா அதை வந்து பெட்டிக்கார மாதிரி ஆளுங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நான் இது
அப்படி ஆளே?
ஏழு
இப்போ நான் என்ன ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா, இங்க இவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்க, ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், இது என் சொந்த விஷயமா கேட்கிறேன். பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனேயே எங்களை எல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆளுங்க மாதிரி இந்த பாயை சுருட்டிக்கிட்டு யாரும் கிளம்பிடாதீங்க.
மாப்பிள மாப்பிள இல்லை போக மாட்டாங்க.
இல்லை எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
இந்த பகுதியை பொறுத்தளவில் விடிய மாதிரியே உட்காந்து பார்த்துட்டு தான் போவோம். நீ வேணாம் என்ன
நீங்க நினைக்கிற தப்பு. இம்பிட்டு கூட்டத்துல பாதி பேர் தான் நாடகம் பார்க்க வந்த குரூப்பா இருக்கும், மீதி நாடகம் பார்க்க வந்த குரூப்பே கிடையாது.
சரி என்ன சொல்றீங்க?
வீட்டுல புருஷங்காரே தண்ணியை போட்டு படுத்து கிடக்கானே, இந்த தூய்மையை குடிக்க மூஞ்சியை பார்க்கறதுக்கு இவங்க மூஞ்சினாலும் பார்ப்போம் அப்படின்னு பாதி குரூப் வந்திருக்கும்.
ஆமா சரி, பாதி பேர்
நெசமா இல்லைன்னு கேட்க சொல்லுங்க, பாதி அப்படியே தான் இருக்கும். இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் இயல்பு, ஒவ்வொரு குடும்பத்துல நடக்கிறது. குடும்பம் இருந்தா பல பிரச்சனை வரத்தேன் செய்யும். இப்ப என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, பொண்டாட்டி எல்லாமே நம்ம சொல் பேச்சு கேட்கிற மாட்டா கேட்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது.
மலை ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்கவே விடான்னு இருக்காண்டா.
இவன் தாண்டா நாடகத்தை கெடுத்தவன்.
பெரிய நாடகத்தை கெடுத்த மட்டும் குடிகார பயலா இருக்கேன்.
அனைத்தும் தங்களிடம் கொடுத்த ஞானப்பால் பண்ணா.
யோ, குடிக்கிறது தப்புங்க,
ஓ,
குடிக்கிறது சரின்றேன்.
தப்பு தப்பு
சரிடா சரிடா சங்குமனே.
தப்புடா. நாசமத்து போறவனே, குடிக்கிறது தப்புடா, குடிக்கிறது தப்பு.
ஏடா சொல்றப்ப? ஏன் அப்படி சொல்றீங்க?
எது தப்பு?
ஏன்
ஓசியில கடை வாங்கி குடிக்கிறது தப்பு.
எப்படித்தான் குடிக்கிறாங்களா?
யாரா சொல்றது?
இல்ல முகரைய பார்த்தேன், யோக்கியம் வர செம்பெடுத்து உள்ள வேட்டாங்கல்ல.
சங்கெடுத்து வைக்கவா
நீ வந்தா செம்பெடுக்க கூடாதா, பாட்டில் எடுத்து ஒளிச்சு வைக்கணும். ஏன்னா என்ன
தம்பி? அப்படி சொல்லாதீங்க. இன்ன வரைக்கும் சரி, நாடக உலகத்துல தப்பு செய்யாதவங்க யாரும் இல்லை.
சரி
கிராமத்தார்களை மன்னிக்கவும்.
என்ன ஓ
நானும் சரக்கு சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் அப்பா வந்தால் அவருக்குன்னு ஒரு மரியாதை வச்சு சாப்பிட மாட்டேன்.
பரவாயில்லையே, அப்பனுக்கு ஒரு மரியாதையா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏன்
இதில் வேற அந்த ஆள் வந்து ஒரு கட்டியும் கேட்டுக்கிட்டு இருப்பேன். தேவையாடா?
ஏய், நல்ல குடும்பம்டா.
உன் குடும்பத்துல தீய வைக்கணும். ஆளு மண்டே பாரு.
ஆடாங்கம்மால
அட காத்தால
சித்தப்பு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. ஆனா உண்மைக்குமே உன் ஊருக்கு நீதாயா பெருமை.
நான் பெருமையா? ஏன் ஊரு பேரே ஒரு பெருமை தான்டா.
என்ன உன் பேர்? மீனாட்சிபுரம்.
ரம் ரொம்ப.
பேரு ரம்மு வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
நானாவது ரம்மு, அங்கே வர கள்ளி குடி,
சரி, ஒவ்வொரு இடத்துலயும் பிரச்சனை இருக்கப்பா. ஆத்தி நான் என்ன பண்ணி தொலைறதுக்கு? சரி விடுங்க, பிரச்சனை எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிருவோம். என்னை பெத்த ஆத்தாக்க இப்படி பேரு சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல அன்பு ஐயாமார்களுக்கு மிக்க நன்றி. நாடகம் பார்க்கறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது, நல்லதொரு ஒரு நாடகத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த நடக்கின்ற நாடகம் அழகான ஒரு காதல் திருமணம். முருகப்பெருமான் வந்து வள்ளியை எப்படி காதல் கல்யாணம் பண்றார் இதுதான். ஏன்னா பெரியவங்க விடிய விடிய உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு தான் தெரியும். வேட நான் வந்து முருகை வந்து வள்ளியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரா பண்ணலான்றது கதையோட சுச்சுவேஷனு. நிறைய பேர் அதை பார்க்கறது கிடையாது, இடையிலே படுத்துடுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இடையில நான் பொம்பளை வசம்லாம் போட்டு வருவேன்.
ஐ ஜாலி.
யார்
ஏ, அவன் பொம்பளை வாசம் போட்டு வந்த உனக்கு என்னடா ஜாலி?
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இருக்காங்க.
ஏ உன் குஞ்சு
அப்ப ஏன் குஞ்சு?
அது கழுத்தறுத்தேன் குஞ்சு.
கருவா குஞ்சு போயா முதல்ல செத்த குஞ்சு வச்சு பேசிக்க.
ஏய் ஏய், ஒரு வாய்ப்பு விட.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். என்னை பற்றி ஆத்தாக்களுக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் வந்திருங்களுக்கு சபையில ஒரு வணக்கத்தை முதல் தெரிவிக்கணும்ல.
ஆஹா,
வரவேற்பை கொடுத்துட்டு பின்பு சத்தத்தை பார்த்துக்கிறோம். அதனால எப்படி பார்த்தீங்கன்னா
இதை பத்தி நினைக்கிறீங்க தமிழன்?
உங்களோட நாடகத்துக்கு வந்தது ஏன் தப்புன்னு அவர் நினைப்பார். இப்ப கேமராமேன்.
அப்படி இல்லை, சந்தோஷப்படுறாப்புல.
இதுல என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, சந்தோஷம் நம்மளை கேட்டுக்கிட்டு வராது, இயற்கையாவே வரணும். ஏங்க மாமா, நாடகம் பார்க்குறவங்க ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு கஷ்டத்துல வந்து உட்காந்துருப்பாங்க.
நீங்க வந்துட்டாலே பிள்ளைற எல்லாரையும் சந்தோஷப்படுத்திடுவீங்க. ஆமா,
நம்மளே நாடகம் இப்ப நீங்க நினைக்கிறீங்களே, நான்லாம் பப்புனா வந்திருக்கேன் சந்தோஷமா பேசுறேன்னு நினைக்கிறீங்க. இதுல பாதி பேர் நினைப்பீங்க பப்புன்னு வந்திருக்கேன் பேசுறாண்டு.
இல்லைனோ
ஆனா நாங்க நாடகத்துக்கு ஏன் ஒரு நாள் கூட லீவு போடாம வர்றோம் யாருக்கா தெரியுமா?
டே தெரியாது.
யார் தெரியுமா? தெரியாது. ஏன்? நாங்களே பொண்டாட்டிக்கு பயந்தா நாடகத்துக்கே வர்றோம்.
என்னடா
வீட்டுல அவதொல்ல தாங்க முடியாது.
பொண்டாட்டிய பெத்து வச்சிருக்க வழங்காதவளை.
ஏ பொண்டாட்டி எவனோ பெத்து வச்சிருக்காண்டா, நானா என்ன மகளா? சித்தப்பு ஒரு சாமியார்கிட்ட போய் இப்படித்தான் ஒருத்தன் கேட்டானா, சாமி சாமி என்னைய பாம்பு விரட்டுச்சுன்னா எப்படி நான் ஓடுறதுன்னு கேட்டிருக்கேன்.
ஓஹோ, எப்படி
அப்பதான் அவர் சொன்னாரா, தம்பி பாம்பு வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரும், நீ அதனால நேர ஓடுறேன்னா பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு சொல்ல.
ஓ நல்ல ஐடியா தானே.
சரிங்க சாமி, அப்ப யானை விரட்டுச்சுன்னா எப்படி சாமி நான் ஓடுறது?
ஓ
தம்பி யானை வந்து நேரம் தான் ஓடியாரும், நீ வளைஞ்சு வளைஞ்சு ஓடுனா யானையால விரட்ட முடியாதுப்பான்னு சொல்லி முடிச்சாரு.
ஆ
அப்பதான் கடைசியில போய் கேட்டிருக்கேன், ஏன் சாமி பாம்பு விரட்டினா எப்படி ஓடணும்னு சொன்னீங்க, யானை விரட்டுனா எப்படி ஓடணும்னு சொன்னீங்க, இந்த பொண்டாட்டி விரட்டினா எப்படி சாமி ஓடுறதுன்னு இருக்கான்.
ஆ ஆமா சரி. ஓ
அப்பதான் சாமியார் சொன்னாரா, நானே பொண்டாட்டி விரட்டி தாண்டா முண்டா சாமியாரை வந்து உக்காந்துருக்கேன்டான அவன். நிறைய பேர் பொண்டாட்டிக்கு பயந்து இப்படி சாமியாரை போற. ஆனா என்ன
என்ன தெரியல, பொண்டாட்டி இப்படி பயந்து சாகுறாங்க, என்னன்னு தெரியல.
ஒரு விஷயம் தெரியுங்களா, பொண்டாட்டிய புரிஞ்சுக்கிட்டவன் பொண்டாட்டிக்கு பயப்பட மாட்டான்.
பொண்டாட்டிட்ட அடி வாங்கின
அதை சொல்லு.
என்னன்னு சொல்றீங்க?
பொண்டாட்டி கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகி பாருங்களேன், பொண்டாட்டி அவ்வளவு ஒரு தங்கமுங்க. அதை பழகணும், பழக கத்துக்கிறேன்னு.
அதான் உண்மைதான் உண்மைதான்.
பொண்டாட்டி வந்து மூஞ்சிய தூக்குறது அப்படின்னா வெறுப்பாத்தான் தெரியும். எத்தனை நாள் கேட்டா ஹோட்டல் சோறையோ திங்கிட்டு இருக்கிறது அப்பெல்லாம் கிடையாது. கட்டுன பொண்டாட்டி கண் கண்ட தெய்வம். எங்க செத்தா கூட
இதை வந்து நீங்க இப்பதாங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
கால் மாட்டை புடிச்சிட்டு அழுகிறது யார் தெரியுமா?
ஏப்பா
கட்டுன பொண்டாட்டி மட்டும்தான். என்னத்தா எளவுக்கு வரவும் எவ்வளவு தாலி இருக்க போறது கிடையாது, உண்மைதானே? அதனால இந்த மாபெரும் கூட்டத்துல ஆண்களுக்கு உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், யாராவது உங்க பொண்டாட்டிகளுக்கு தெரியாம வப்பாட்டி இப்பாட்டி வச்சிருந்தீங்கன்னா எங்க கிட்ட கூட்டி வந்து விட்டுருங்க.
வச்சிருந்தா செருப்புட்டே அடிப்பாங்கல்ல.
ஏண்டா அரிகட்ட நாயே, என்னடா சொல்ற?
புத்திமதி சொல்லுவோமுங்க.
அடங்கம்மா.
நம்ம என்ன பிசினஸ் பண்ண போறோம்?
தம்பி உங்க வீட்டுல எப்படி?
என் வீட்டுல என் பொண்டாட்டி தெய்வம்,
உன் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
விளக்கமாறு பிஞ்சுவோம்டா.
மருமகடா.
நீ மொத வீட்டுல யோக்கியமா இருக்கியா?
என்னடா பிரச்சனை தம்பி?
டெய்லி அடிவத்து கிடைக்கா முண்டை.
அப்படி சொல்லாத.
ஏன்?
மேடைக்காக வேணா நீ சொல்லுவ.
சரி, எப்படி?
என் வீட்டுல அப்படி கிடையாது. நான் வந்து நாடகத்துக்கு கிளம்பிட்டேன்னா என் முன்னாடி திடு திடு திடுன்னு ஓடியாந்து டேய் என் காலில் ஆசீர்வாதம் வாங்கி நல்பல கருத்துக்கரு சொல்லி சுப்பிரமாதம் முத கொண்டு பாடித்தாண்டா என்னை நாடகத்துக்கு கேட்டு போடுறான்.
என்ன செருப்பு எடுக்குமா? சரி. ஓஹோ, எது நீ நாடகத்துக்கு போறப்பெல்லாம் உன் பொண்டாட்டி சுப்பிரவாதம் பாடி அனுப்புவ.
பச்சை மண்ணு போய் சொல்லுமாடா. ஆமாடா சங்குமனே.
நான் இதை நம்ப. பெட்டி சத்தியமா ஒரு விஷயம் சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
சத்தியமா
சத்தியமா சொல்லவா?
ஏன்டா நாசமத்து போறவனு?
உண்மைக்குமே எங்க ஊர்ல என் தம்பி ஒருத்தன் பப்புன்னு இருக்கான். நாங்க 2 பேர் இருக்கோம். அந்த பயலுக்கு போன வருஷம் கல்யாணம். அப்ப ஐயா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனோம். வீட்டு உண்மைக்கே சத்தியமா தெரியாது. அன்னைக்கு ஊருக்குள்ள நுழையிறோம்.
சரி
நுழையிற இடத்துல ஒரு அக்கா போஸ்ட் மரத்துக்கு அடியில குனிஞ்சு கூட்டிக்கு இருந்துச்சு.
முடிஞ்சு
சரி.
எக்கா அந்த ஆல்டன் வாசி போற சரவணகுமார்.
ஆமா.
ஆமா தம்பி, அவர் வீடு எங்கக்கா பத்திரிக்கை வைக்கணும்னு கேட்டேன்.
சரி.
அந்த அக்கா சொல்லுச்சு, அந்த மூணாவதுல ஒரு புளிய மரம் தெரியுது வாரு தம்பி, அங்க போனாலே சுப்பிரவாதம் படிக்கிற சத்தம் கேட்கும், அதுதான் தம்பி அந்த பையன் வீடுன்னுச்சு.
ஆமா. ஆ சரி.
நாங்களும் புளிய மரத்திட்ட போறப்ப சத்தம் கேட்டுச்சு.
அந்த சுப்பிரபாதம்
என்ன ஒரு அதிசயம்னா, எல்லா கோயிலையும் விடிய காலம் 5 மணிக்கு சுப்பிரவாதம் எப்படி படிக்கும்?
என்ன?
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்வதி உத்திட்டு நரத்த தூவம் கௌதல்யம் தெய்வ மாந்திரிகம்.
தம்பி, அப்படியே என்னுடைய மனைவி வாய்ஸ் மாதிரியே இருக்கு.
உன் மனைவி வாய்ஸ் தான், பட் உன் மனைவி சொன்ன விதம் வேற.
எப்படி?
அடங்கோத்தாங்கொம்மா வேலைக்கு போடா, நாசமத்த தூமைய குடிக்கி போடா முண்டை.
அது எங்க அண்ணன் வீடுடா.
பொண்டாட்டிக்கு பயந்தவன் இவெல்லாம் பேசுறான் பேச்சு.
ஆட எப்படி உயிரோட இருக்கான்?
சீ
நீ மட்டும் சப்பாத்தி கட்டிக்கிட்டு அடி வாங்கின, அதை நான் சொன்னா
தம்பி, ஒரு விஷயம் தெரியுமா? நாளா நான் மேடை கண்டு சொல்லல, போன வாரம் உண்மைக்குமே என் வீட்டில் நடந்தது. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை. நாச பொண்டாட்டி அடிச்சா ஏத்துக்கலாமுங்க, விருந்தாடிக்கு வந்த மாமியாரி கிறுக்க முட்டை சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறாங்க.
அவளை ஏன்கிட்ட அனுப்பிச்சுடுறா?
எதுக்கு செத்து போச்சுடா பிரச்சனை. அதான் மச்சான், என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா?
நல்லா செத்து போன வரையும், செத்து போன வரையும் பிரச்சனை இல்லை.
மாமியா அடிச்சு போட்டாலுன்னு ரோசப்பட்டேன்.
அப்படி போடு.
இப்படி படுத்த முடியலையே, ரோசப்பட்டேன். இனி இந்த மானங்கட்ட உசுரை வச்சு நம்ம வாழக்கூடாது, தூக்கு போட்டு செத்துரம் உண்டு. ஓடினேன் ஓடினேன், எங்க ஊர் முக்குரோட்டுக்கு ஓடினேன்.
எதுக்கு போன?
3 பேர் வந்தாங்க அவுத்துக்கிட்டு.
ஆனா நீங்க வேணாம்னு சொல்லியிருப்பீங்களா?
தூக்கு போட்டு தொங்க போனேன். கவுத்தெல்லாம் கவுத்துல மாட்டிட்டு உருவாஞ்சிருக்கா போட்டு கழுத்துல இருக்கிட்டு.
சபாஸ். அப்புறம்?
இருந்தாலும் ஒரு யோசனை.